ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளிக்கிழமை காலையில். இன்றைக்கி ஒரு 5:15க்கே வந்து டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை இருக்குன்றதால சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். எப்போவுமே காலையில் எந்திரிச்சு வந்தேன்னா வந்து அந்த குருவியோட சவுண்டு எல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் எப்போவுமே உட்காந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வாசல் பெருக்கிறதா இருக்கட்டும் இந்த வேலை செய்வேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால உட்காரதுக்கெலாம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இந்த நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா மனசு ஏதோ ஒரு கஷ்டமாகவே இருக்குது. என்னென்னு தெரியும் எல்லாருக்குமே, இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் சொல்கிறேன். அது அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத வாழ்க்கைக்கு அது இருக்கிற வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அந்த ஃப்ளைட்டில் போனவங்களாம் என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு எப்படிலாம் வந்து வாழணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு கனவுகளோட தான் போயிருப்பாங்க. இந்த மாதிரி நடக்கிறப்ப தான் கடவுள் இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் தோணும் மனசுக்குள்ளே. ஏன் இப்படிலாம் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணுறது, அவங்களாம் நல்லா இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன காயத்தோடு இருந்தாங்கன்னா சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். அதுவுமே வேண்ட முடியாத அளவுக்கு அவங்க ஆத்மா சாந்தி அடையணும் மட்டும்தான் நம்மளால வந்து வேண்ட முடியும் இல்லையா? அவங்க எல்லாரோட ஆத்மாவும் சாந்தி அடையணும் நானுமே வந்து வேண்டிக்கிறேன். இன்னைக்கு காலையிலே வந்து சுக்கிர உரையில பூஜை பண்ணுறது தான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். காலையில் போட்ட ஷார்ட்ஸில் வந்து ஒரு சிலர் கேள்வி வந்து என்னன்னா, எப்படி நீங்கள் காலையிலே வந்து பூஜையும் பண்ணிட்டு பசங்களையும் ஸ்கூல் கிளப்புறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி இருந்தது. காலையில நான் தான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிடல. என்னோட வேலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைன்றது 6 to 7 சுக்கிர உரையில பூஜை பண்ணிட்டுனா மிஞ்சி போனால் வந்து எனக்கு 7:15 வரைக்கும் தான் பூஜை வேலைகளே இருக்கும். அதுவும் 7:10 அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் எனக்கு பூஜை ரூம்லாம் வேலையே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் சமையல் செய்கிற வேலை தான். அதனால் எனக்கு டைம்லாம் ஆகாது. 8:45க்குலாம் வந்து கிளம்பிடும். ஒரு ஒரு நாள் வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சுன்னா கண்டிப்பாக வந்து 9 ஆகிடும். கடகடன்னு அன்றைக்கி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது வெள்ளிக்கிழமை எனக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால அன்றைக்கி காலைல சுக்கிர உரையில தான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். கொஞ்சம் கடல தான் வந்து வேக வச்சுருந்தேன். போன வாரம் வந்து மொச்சை வந்து வேக வச்சுருந்தேன்னா அதால் சரி இன்னைக்கு கடல கொஞ்சமாக வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு வேக வச்சு இன்றைக்கி பூஜை காலையிலே வந்து பண்ணி முடிச்சு. இந்த ருத்ராட்ச பிரேஸ்லெட்டு வாங்கிட்டு வந்தேன். திருவண்ணாமலை போயிட்டு இருந்தேன் இல்லையா, அப்படியே வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமை வந்து தண்ணியில் வந்து அலசிட்டு இல்லைனா பாலில் வந்து போட்டுக்கலான்றதுக்காக. இந்த டைம் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது. போன டைம் வந்து சின்னதாக இருந்தது, போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் கையில் கச்சிதமாக இருந்த மாதிரி இருந்தது. அது வந்து அருந்து போச்சு. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் போட்டுறதுக்கு பார்த்து நானும் வாங்கி போடலான்னு நினச்சேன், ஏன் கழட்டிட்டீங்க அப்படின்ட்டு. நான் கழட்டெல்லாம் கிடையாது, அது அருந்து போச்சு. அதுக்கப்புறம் போகலாம் போகலான்னு வாங்கலாம் வாங்கலாம்னு நினச்சேன், எங்களுக்கு செட் ஆகலை, வாங்க முடியல. இந்த டைம் வாங்கிட்டு வந்து அது கையில் என்னமோ பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது கூட அந்த வில்வ பட்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுன்னு நினச்சி நாங்கள் வாங்கினோம். அதுவும் பிளாஸ்டிக் போல இருக்குது. அதனால சும்மா வந்து போட்டுட்டு அடுத்த டைம் வேற எதனா வாங்கிக்கலாம் அப்படின்னு எனக்கு காலையில வந்து போட்டுட்டேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை மினி விழாவே வந்திருக்காது. ஏன்னா வந்து போன வாரம் பூவே வந்து கிடைக்கவே இல்லையா. எனக்கு பூ வைக்காம பூஜை பண்ணுறதுக்கு விருப்பமே கிடையாது, ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதனால ஷார்ட்ஸுமே எடுக்கல, சின்னதாக வந்து லாங் வீடியோ மட்டும் எடுத்திருந்தேன். இன்னைக்கு வந்து பூ வந்து மல்லிகைப்பூ, அதுக்கு அரளிப்பூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமந்தி, பன்னீர் ரோஸ் எல்லாம் வாங்கி வச்சு மனசுக்கு நிறைவாக இன்னைக்கு பூஜை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு லஞ்சு டிஃபனுமே ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். பிரசாதத்துக்கு வச்ச சென்னாவை வச்சு அப்படியே பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செஞ்சிடலான்னு செஞ்சு கொடுத்து இன்னைக்கு சிம்பிளாக வந்து முடிச்சிருந்தேன். இன்னைக்கு காலையில் இப்படி தான் வந்து போச்சு.